நான் என்று சொன்ன ஒரு இளைஞன் கல்லூரி காலத்திலே உலக இஸ்லாமிய மாநாடு கீழக்கரிலே நடந்தது அந்த நபிகள் நாயகத்தை பற்றியும் சொல்ல வேண்டும் நிலாவை பற்றியும் சொல்ல வேண்டும் ஆனால் நிலாவை சொல்கிறானா நபிகள் நாயகத்தை சொல்கிறானா என்று தெரியக்கூடாது என்று மிகப்பெரிய தமிழகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய நடுவர்கள் தெரியும் ஏரி கரையிலே போலவளை பெண்மையிலே என்று பாடல் எழுதிய அந்த தெய்வ தந்தை கலைஞரையே அறிமுகப்படுத்திய தந்தை யார் தெரியுமா கவி காபூர் சரீப் ஒரு நடுவர் கவிதை உலகத்திலே பிதாமகன் கவி கோ அப்துல் ரஹ்மான் ஒரு நடுவர் தெரிந்திருக்கிறது கவி மாமன்னன் மூமேற்கு படிவேறி இளைஞர்கள் கூட்டம் திரண்டு முதல் பரிசரத்தில் இஸ்லாமிய மாநாட்டிலே பெற வேண்டும் என்று எழுதுகிறான் தலைப்பு அட தலைப்பு உசைனி கீரோன தலைப்பு தலைப்பு த டைட்டில் ஆஃப் த போயம் தலைப்பு பாலை நிலா நிலாவை சொல்கிறானா நபியை சொல்கிறானா என்று தெரியக்கூடாது தான் அதனுடைய சூட்சமம் முதலில் பாலைவனத்தை பற்றி ஒரு அறிமுகம் அந்த கவிஞர் எழுதுகிறான் அந்த பாரவர் பள்ளிக்கூடம் கல்வி கல்லூரி பாரவர் அரை போடும் காடல் நெளியும் காடு நீண்ட அடற்பரப்பாய் மணற்பரப்பு கிடக்கும் அலை போலும் காடல் நெளிந்து ஆடும் நீண்ட அடற்பரப்பாய் மணற்பரப்பு கிடக்கும் இன்ப ஒளி கூறும் பறவைகளின் காணவில்லை உறைந்திருந்தது இருச்சாரம் எங்கும் இந்த உலகத்தின் மேடையில் ஒரு நோயாய் அந்த உறுப்பு நிலம் நெருப்பு நிலம் விளங்கும் அங்கே கலை சிந்து ஒளிவாக்க ஆவிநாத்தாய் நபி நபிநிலவே நீ உதித்தாய் அப்படியே தொடர்கிறான் நிலாவா நபி வருமான சொல்கிறானா என்றுதான் சூட்சபம் பொட்டிலெந்த வெண்மேக பெண்ணினத்தை பொசுக்குகின்ற உலகில் நீ வந்ததால் தான் பொட்டிலெந்த வெண்மேக பெண்ணினத்தை பொசுக்குகின்ற உலகில் நீ வந்ததால் தான் விண்மீனை பொட்டாய் வைத்தாய் மோட்சத்தின் இருப்பிடம் தாய் பாதம் என்றாய் பட்டநிலம் பட்டவன பசுமை நிலம் என்றே வேதம் பார்க்காமல் கொடுத்தாய் மூட மேக கட்டறுத்த பாலைவன நிலவே கவி நிலவும் புவி நிலவும் நபிய நீதான் தஞ்சவன வருவோருக்கு இடம் கொடுத்தாய் பின் மலம் கழித்தால் அதை எடுத்தாய் நஞ்சு வைத்த யூதப்பன் செயல் பொறுத்தாய் நாமெல்லாம் உடன் பிறப்பு என்று உழைத்தாய் பஞ்சு நடி பால் நிலவே முகில் யூதர்கள் பாதகங்கள் செய்தாலும் ஒளி கொடுத்தாய் அஞ்சு நிதம் கொடுமைகளை அனுபவித்த அடிமையரின் விடுதலைக்கு வழிவகுத்தாய் அள்ளிப்பூ ஏழையர்கள் கண் விழிக்க ஆடி வந்த அருள் நிலவே இந்த வானில் வெள்ளி உயர்ந்த வாடி வெள்ளி போன் தாரைகள் இருந்தும் ஈச்ச ஓலை வேந்திருந்த குடிசையில் தான் வாழ்ந்திருந்தாய் வாழ்வில் எல்லாமே பெற்றாலும் அல்லா நாயன் எப்போது விரும்புவதோ எளிமை என்றாய் வல்லவனை சொல்வதையே செய்த நீதான் வரலாற்று வானத்தில் வளர்புறைதான் மேற்றிசையில் மெக்காவில் பூத்திருந்தாய் மேதனியின் திசையெங்கும் குளிர்ச்சி தந்தாய் வேற்றுமைகள் ஏதென்றாய் மேற்றிசையில் மெக்காவில் பூத்திருந்தாய் மேதனியின் திசையெங்கும் குளிர்ச்சி தந்தாய் வேற்றுமைகள் ஏதென்றாய் தொழுகை கூட வேற்றுமையின் வேறருக்கும் அழகை செய்தாய் மாற்றம் ஒரு வளர்ச்சி பெற கார் இருள்கள் மடிவதற்கே வடிவெடுத்த நிலவே மின்னர் கீழவே பலனின் தோன்றி போவார் கீர்த்தி கூட நீ மட்டும் இழைத்து நிற்பாய் என்று டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கையில முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிய கவிஞன் தான் இவன் இவன் தான் அவன் அப்போது அந்த மாநாட்டிலே இந்த தலைப்பிலே எழுதிய கவிதையை அவருடைய அனுமதியோடு கேட்டு அந்த கவிதையை படைக்கான இந்த இந்த இயக்குனர் அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய மேடைப் ஆகிவிடுவார் குறைந்த நேரம் தான் பேசியிருக்கிறார் தாமஸ் ரத்தினம் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை சொல்லி அங்கே அண்ணன் உட்கார்ந்து ரவி ராஜா அந்த ராஜாவை எனக்கு ஒரு பாட்டு எழுத கொடுத்த அருமையான பல்லவி அண்ணன் முரளி காலம் சென்ற கதாநாயகன் என்றும் காலம் சென்றது இல்லை காலமோகன் காலமாக நேற்று அவனுடைய கதாநாயகனாக வைரமுத்து வரிகள் உன்னை பாடட்டுமா அல்ல வாலியின் வரி உன்னை புகழட்டுமா பட்டுக்கோட்டை பார்த்தியில் உன்னை பாராட்டட்டுமா என்ற பல்லவி எழுதிய அந்த எனக்கு அடுத்து அண்ணன் துல பெருந்துளசி அவர்கள் அவர் வந்து யாராக இருந்தாலும் ஒரு அவர் ஒரு ஹைகோ கவிதை போன்று கைகோ கவிதை போட்டு சுருக்கமாக பேசி யாராக இருந்தாலும் வாழ்த்தக்கூடிய பாராட்டக்கூடிய ஒருவர் அவர்தான் பாண்டிய நாட்டை சார்ந்தவர் என்றால் எங்களுக்கெல்லாம் ஒரு எளிமையின் வடிவமாக பாருங்க கை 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 கட்டியிருக்க சவுந்தர பாண்டியன் அவரையும் பாராட்டி விஜய் அண்ணன் அவர்களின் சொல்ல வேண்டும் என்றால் ஒரே வரியில் சொல்லலாம் எனக்கு நான் பல பேருக்கு வாய்ப்பு வாய்ப்பு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் ஆனால் எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சில பேர் இருக்கிறார் என்று சொன்னால் அதில் விரல் விட்டு எனக்கூடிய முதல் நிலையிலே அவர் விஜயம் கொள்ளி இருக்கிறார் நூறு அந்த அந்த விழா நிகழ்ச்சியிலே நான் எல்லாம் பங்கேற்பட நினைத்து பாருங்க நான் வந்து யாரும் வெளியே தெரியாத ஒரு கவிஞன் இந்த ஒரு ஐந்து படங்களுக்கு இசையமைப்பாளராக ஒரு நிறைய பேர் இசைப்பட எனக்கு எனக்கு எல் நான் ஒரு எல் எனக்கு எனக்கு தெரியாது பாக்யராஜா பாணியில டிஆர் பாணியில நான் வந்து என்னுடைய குழந்தை தான் இன்னொருத்தர் பொட்டு பூவு சட்டை அண்ணன் புரிஞ்சு சிரிக்கிறார் என்னோட நான் பெத்த குழந்தை தான் நான் என் கரு சுமந்து பெற்ற டியூன் தான் அது ஏனென்றால் என்னோட அந்த டியூன் கூட என்ன டியூன் கிடையாது என் டியூன் கிடையாது இப்ப அஞ்சு படம் புக்கா இருக்கு இசை படம் அதுக்காக நீங்க வந்து ஐயா ஹீரோ சார் நீங்க வந்து படம் கொடுக்க வேணா ஒரு ரெண்டு மூணு படம் கொடுங்க அந்த படத்துல அண்ணன் அழைத்தார்கள் இந்த எவ்வளவு ஒரு மன பெருந்தன்மை பாருங்க அழைத்தார்கள் அப்போயே அந்த பாடலை வந்து அன்பு மணி வெற்றி மணி வீரமணி வரலாறா இருக்குமணி செல்லுமணி உங்களுக்கு முன்னில ஒரு ஆறு ஏழு நடுவர்கள் இருந்தாங்க அண்ணன் லிங்குசாமி சாமி எது சொல்ல வரேன்னா ஒரு செய்தி இருக்கு நான் பாடி சொன்ன அந்த டியூனை இது நல்லா இருக்கு இதை பா டியூ வாங்கிட்டாங்க நான் ஒரு மூணு பாடல்களை கொண்டு போனேன் முதல் பாட்டு நல்லா இதெல்லாம் கோயில்ல பாடுறாப்பட்ட இருக்காங்க ஆனா பாட்டு லிங்கு சாமி உதயகுமார் அண்ணன் அதுக்கு அடுத்த பாட்டை போட்டா இது ரொம்ப அருமையா இருக்கு எவ்வளவு பணம் அந்த பணம் பத்து ரூபாய் ஐம்பதாயிரம் வரும் மொத பண்ணி கொண்டு என்னங்க அப்படி ஒருவன் எனக்கு உதவி பண்ண வேண்டும் தேவையில்லை இதை போட்டு பல க கலைஞர்களை ஏற்றி விட்டு பாராட்டி விட்டு போற்றக்கூடிய விஜய்மொழி அவளுக்கு உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் இடை விடாமல் கடவுளி நாட்டு இடை விடாம அதை என்ன சேர்ந்து அவளான கண்டிப்பா வணக்கேன் அவ்வளவு இவரை விட உதவி செய்த எனக்கு ஒருத்தவங்க பேராசிரியர் ஏன்னா உதவி செய்யறது சொல்றேன் போலந்து நாட்டில இருந்து வந்திருக்கேன் இத்தனை கலைஞர்கள் உதவி செய்யறேன் ஒருத்தர் வந்து கையை துவங்க ஆட்டோகிராஃபி யோ ஆட்டோகிராஃபில் வாங்காத கெட்ட பழக்கம் இந்த உலகத்தில் யார் பெரியார் கேட்டா அப்புறம் பேடையில பேச காட்டோகிராஃப் வாங்குறது அப்படி அடிக்கட்ட அது வந்து ஒன்னையே நீ தாழ்த்திக்கிறது வணக்கம் நல்லா இருக்கீங்களா வாழ்த்து ஆட்டோகிராஃப் வாங்குறது என்ன படிச்சிருக்கேன் நான் எம்ஏ எம்சில் படிச்சிருக்கேன் ஓ ஏன்னா ஒரு உடைய உதவி பண்ணுறேன் ஒரு காலத்தில் பேதா ஒரு பையன் வெறும் விட அவன் சிறந்த பையன் மாணவன் அவன் ஒரு உதவி அவன் மாதிரி உதவி பண்ண உலகத்தில் ஏற முடியாது ஜெயலலிதா வெளிப்படையாக பேசுறது ஜெயலலிதா திருன்ற உள்ள அவருடைய பேர் சொல்ல வேண்டாம் அவர் போய் சேர்த்து விட்டேன் நான் நிறையா கல்லூரி சேர்மன்லாம் எனக்கு கொஞ்சம் பழம் ஐயா பாவம் வறுமையில் இருக்கா நானும் அங்கே வேலை பார்க்குறேன் அவ்வளோ அருமையான பையன் சேர்ந்த உடனே ரெண்டாவது மாதத்தில் அண்ணே இந்த கலை நிகழ்ச்சியில் அவங்க ஏழாயிரம் பசங்க பசங்க பொண்ணுங்களாம் இருக்காங்க அதில் நான் பண்ணுறேன் டைரெக்டர் இதை பண்ணுப்பா ஐயா அந்த பையன் பாவம் ஆர்வமாக இருக்க பண்ண விடுங்க அதை பண்ண விட்டு வந்து இப்போ சொல்கிறான் பிரின்சிபால் சார் அண்ணன் கருணாநிதி அண்ணன் அவர் வந்து வெளி நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறாரு அவருக்கு நீங்கள் அவர் தான் கிளாஸ் கொடுக்குறீங்க எனக்கு மூணு அவர் கொடுக்குறீங்க நான் அந்த கலை நிகழ்ச்சி பண்றேன் அவருக்கு நாலு அவர் கொடுங்க எனக்கு ரெண்டு அவர் கொடுங்க நான் அவ்வளவு புண்ணியம் பண்றேன் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே அவன்தான் எனக்கு பெரிய தீய வினையாக அமைந்தான் அவ்வளவு பெரிய உதவி செய்யறவனு இருக்கிறான் இப்படி உதவி செய்யறவனு இருக்கிறான் என்று சொல்லி ஐயா நீங்கள் செய்த உதவி நீங்கள் விதைத்த விதை மலராக பூத்து வெற்றி கனியாக வரும் என்று சொல்லி போய் வருகிறேன் விடை பெறுகிறேன் எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு சேரட்டும் பல பேருக்கு பல பேருக்கு விடியல் நிலை மாறட்டும் எல்லாருக்கும் எல்லாமே சேரட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்